புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரத்தூர் கிராமத்தை சார்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் மரங்கள் சவுந்தரராஜன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு அதே ஊரை சார்ந்த சிதம்பரனார் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியின் நிர்வாகி சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் சவுந்தரராஜனுக்கு எதிராகவும் இவருக்கு சொந்தமான இடத்தை அபகரிக்கும் நோக்குடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பொதுமக்களை தூண்டிவிட்டு தொடர்ந்து பல வழிகளில் தொல்லை கொடுத்து வருவதாகவும் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் செய்தும் எந்தவித சட்ட நடவடிக்கையும் இல்லை. இதனால் நானும் எனது குடும்பமும் மனதளவில் பெரிதும் பதில் சொல்வதாகவும் இந்த பிரச்சனையில் தமிழக முதல்வர் தலையிட்டு நீதி கிடைக்க செய்ய வேண்டும் என சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து கொடுமைகளை விளக்கினார். அப்போது அவரது மனைவி செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது:
நடந்த கிரிமினலுக்கு ஏன் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல? அது ஒண்ணுதான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கொலை பண்ணிட்டு என் தெருவுக்கு வந்தாருல, அப்பயே வந்து போலீஸ் அவங்க எங்களையும் அவங்களையும் கூப்பிட்டோ இல்ல அவங்கள ஸ்பாட்டுக்கு வந்து தெரு பிரச்சனை தெருவோட முடிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை பக்கத்து வீட்டோட முடிக்கணும், உனக்கு என்ன அங்க வேலை, நீ ஏன் அங்க போன அப்படின்னு கண்டிச்சு அந்த பிரச்சனையை அப்பயே சால்வ் பண்ணியிருந்தா அவங்களுக்கு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனை வராது. இவன் எங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு எங்க மாமனார் தொண்ணூத்தி எட்டு வயசு இப்ப இறந்துட்டாரு, மூணு மாசம் ஆகுது. தொண்ணூத்தெட்டு வயசு நாங்க வர தம்பி படிப்புக்காக நாங்க வெளில வெளியில வந்துட்டோம் டியூஷன் சொல்லிட்டு. தொண்ணூத்தெட்டு வயசுக்கு எங்க ஊர் பையன் ஒரு பையன் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாரு. இங்க வந்து மிரட்டிட்டு அந்த சாப்பாடு கொடுக்குற பையன் அடுத்த தெரு, அந்த தெரு பையன்கிட்ட போய், ஏ நீ என்ன பெரிய ஆளாடா, அவன் தானே போன் பேசுறான், அவனுக்கு சவுந்தரராஜன் தானே போன் பேசுறான், போன் எல்லாம் உடைச்சிருவான், இந்த மாதிரி நீ எங்க சாப்பாடு இப்பாடு கொண்டு விட்டு போனா கை காலை பிடிச்சி வெட்டிடுவான் அப்படின்னு இந்த பையன் யாரு இந்த இருபத்தி நாலு வீட்டுக்காரர் தான். நான் நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த ஊர்ல தான் இருந்திருக்கேன், அந்த ஸ்கூல்ல தான் நான் படிச்சிருக்கிறேன். ஒன்பது பேர் அந்த ஸ்கூல்ல அவர் குடும்பத்துல சேர்ந்தவங்கள வாத்தியாரா போட்டிருக்கிறாரு. இப்போ வந்து ரெண்டு பேரும் டெத் ஆயிட்டாங்க, ரெண்டு பேர் ரிட்டையர்மெண்ட்ல இருக்காங்க, அஞ்சு பேர் கரண்ட் ஒர்க்ல இருக்காங்க. ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய். அப்போ வந்து அந்த காவல் ஆய்வாளர்கள் அந்த எஸ்ஐயோ வந்து என்ன பண்ணணும், என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்கணும். அதை கேட்கறத விட்டுட்டு உன்னை குடும்பத்தோட நான் காலி பண்ணிடுவேன், நீ பொம்பளை, நீ எங்க போனாலும் நீ ஜெயிக்க முடியாது, நாங்க இருக்கிறோம், நீ எங்க வேணாலும் போன்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி தெருக்காரங்கன்னா தெரு பிரச்சனையோட முடிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா பக்கத்து வீட்டு பிரச்சனையோட முடிக்கணும். நீ மூணு நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு பையனை கொண்டு வந்து வச்சு உன் குடும்பத்தை நான் இருபத்தி நாலு மணி நேரத்துல காலி பண்ணிடுவாங்க, இல்ல ஊரை விட்டு ஓடிடுன்னு சொல்லி நீ மிரட்டுற. அதோட நாங்க போய் நாங்க ஜவஹர் சார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், சிஎம் செல் வரைக்கும் நாங்க கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கிறோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனை மேலும் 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 அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க எங்களுக்கு. அடுத்தது அந்த வாத்தியார் கேட்கறான் என்ன, இது வந்து நாங்க பப்ளிக் வந்துட்டோம், முழுக்க முழுக்க நடந்த பிறகு முகார் இருக்கு. எங்க வீட்டுக்காரங்க சொல்ல தயக்கப்படுறாங்க.
நான் சொல்லிடுறேன், எனக்கு நியாயம் மட்டும்தான் வேணும். அவன் கேட்கறான், உனக்கு இதான் வேலையாடி, கீழே இருந்து மேல வரைக்கும் ஒரு வாத்தியார் இந்த மாதிரி கேட்கலாமாங்க? கீழே இருந்து மேல வரைக்கும் போட்டோ எடுக்கிறதா நான் கேமரா எடுக்கிறப்போ அவன் பேசுறதை நான் ரெக்கார்ட் பண்றேன். இதுல இப்பதான் சாட்சி தானங்க கேக்குறாங்க, எங்க போனாலும் எதுக்கு போனாலும் சாட்சி இருக்கான்னு தானே கேக்குறாங்க. அதுக்கு நான் கேக்குறான், அவன் கீழே இருந்து மேல வரைக்கும் போட்டோ எடுக்கிறதா உனக்கு வேலையாடின்னு கேக்குறான். அப்ப இவன் எந்த லட்சத்துல அந்த பள்ளிக்கூடத்தை அவன் நடத்திருப்பான்னு நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க. அடுத்தது அவனோட அண்ணன் தம்பி பொண்ணு கேக்குது, இந்த குடும்பத்தை அப்படியே ஆடை விட்டு வேடிக்கை பாக்குறீங்க, அடிச்சு தொங்க விடாம, அதனாலதான் எங்களுக்கு துருத்து விட்டு போயிட்டு அப்படிங்கிறாங்க. அவன் பையன் கேட்கறான், இவ்வளவு நாள் எங்கடி போன அப்படின்னு கேக்குறாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இந்த சுவாமிநாதன், சிதம்பரநாதன், ரவி. சுவாமிநாதன் என்ன சொல்றான், பட்டா இருக்கு என்னட்டா அப்படின்னு சொல்றாரு. சிதம்பரநாதன் வந்து சொல்றான், இது வந்து பதினஞ்சு நாள்ல அளந்துடுறாங்கிறாரு. ரவி சொல்றான், எங்க தாத்தாவோட இடங்கிறாங்க. நாங்க லேண்ட் கிராபில போய் வழக்கு பதிவு பண்றோம். வழக்கு பதிவு பண்ணும்போது அவங்க விசாரணைக்கு வர்றாங்க. வந்ததும் நீங்க ஏன், நான் போய் எஸ்பி ஆபீஸ்ல கீழே உட்காந்துட்டேன். ஒண்ணு என்ன ரிமாண்ட் பண்ணிடுங்க, ரிமாண்ட் பண்ணி என் மேல வழக்கு பதிவு பண்ணி என்ன ஜட்ஜிட்ட மட்டும் ஒப்படைச்சிருங்க, இதுக்கு தீர்வு கிடைச்சிரும், நாங்களும் போராட வேணாம் நீங்களும் போராட வேணாம்னு சொல்லி நான் எஸ்பி ஆபீஸ்ல கீழே உட்காந்துட்டேன். அப்ப வந்து திரும்ப உடனே என்ன உடனே வர சொல்லி திரும்ப ஜீப்ல வந்து சுவாமிநாதத்தை விசாரிக்கிறாங்க. இல்ல நாங்க பதினஞ்சு நாள் அளந்துறோம் அப்படின்னு வழக்கு பதிவு பண்ண பிறகு எழுதி கொடுத்த பிறகு ஆறு மாசம் ஆகியும் அளக்கல. அதுக்கப்புறம் நான் போய் உட்கார்ந்து திரும்ப அங்கிருந்து வந்த பிறகு இவர் நாளைக்கு அளந்துருவாங்கம்மா நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. மறுநாள் காலையில அளக்க வர்றாங்க. அளக்க ஒரு இடத்த அளக்க வர்றாங்க எத்தனை பேருங்க வரணும்? ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரவங்க இருக்கணும், இல்ல இந்த வீட்டுக்காரவங்க இருக்கணும். வேலி பிரச்சனைக்கு அவங்கவுங்க கரெக்டா இருக்கான்னு பாக்கணும். ஒரு கிராமமே வருதுன்னா அந்த கிராமத்துக்கு சொத்தாது. நூறு வருஷமா எங்க தலைமுறை அங்க இருக்குது. நான் அந்த ஊர்ல பிறந்த பொண்ணு, என் தெருக்கார அந்த ஆளு நூறு பேர் வந்து நிக்கிறாங்க அங்க. உடனே எங்க வீட்டுக்காரவங்க கேட்டாங்க, சார் அளக்க வந்திருக்கீங்க, ரசீது இருக்கா, எந்த சர்வே நம்பருக்கு நீங்க அளந்திருக்கீங்க, பழக்க பணம் கட்டிருக்கீங்க, அந்த ரசீதியை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ரசீதியை காமிச்சிட்டு அளக்க வேண்டியதானே. அப்படியே எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க. அப்போ ஒரு போலீஸ் எஸ்ஐ வந்து நின்னாங்க. அவர் தான் ரசீது கேட்கறாங்க, சார் ரசீதியை காமிச்சிருங்களா அப்படிங்கும் போது அதுக்கு மனோகர் மனோகர்னு சொல்லிட்டு சர்வேரா சொல்றாரு, இல்ல இது மேலிடத்துல இருந்து வந்திருக்கு, நாங்க தாலுகாவுக்கு பணம் கட்டல. அப்ப தாலுகாவுக்கு தெரியாம நீ ஒரு கிராமத்துல நீ என்னென்ன நிர்வாகம் பண்ணிட்டு நீ என்னென்ன அட்டுழியம் பண்ணிட்டு ஒரு குடும்பத்தை நீ காலி பண்ண நினைச்சுன்னா எங்களுக்கு என்ன பாதுகாப்பு அந்த ஊர்ல? அதோட எல்லாருமே அப்படியே போயிட்டாங்க. எப்படிங்க நீங்க தாலுகாவுக்கு பணம் கட்டாம நீங்க எப்படி நடக்க வந்தீங்க அப்படின்னு கேட்டு அதோட போயிட்டாங்க. திரும்ப என்னன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வராரு, கலையரசன் சொல்லிட்டு ஒரு சார் வர்றாரு. நான் கேக்குறேன், இந்த மாதிரி கொட்டாவே போட்டிருக்காங்களே யாரும் இல்லாதப்ப என் வீட்டுக்காரர் வெளிநாடு போகும்போது எங்களுக்கு என்ன சார் பாதுகாப்புன்னு கேட்கறதுக்கு, எனக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இவங்க கான்ஃபரன்ஸ்ல எங்களை சொல்றாங்க, நீங்க வந்து இதுனா நீங்க வந்து ஊர் தாமா பொறுப்பு உங்களுக்கு பாதுகாப்புக்கு அப்படின்னா ஊர் எப்படி சார் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும்? ஊரே தான் வந்து எங்களை காலி பண்ண சொல்லி சாலை மறியல் பண்ண போறதா கொடுத்துருக்காங்க. சாலை மறியல் பண்ண போறோம் நாங்க ஈஸியா இருக்க. இந்த குடும்பம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி பானுமதி வந்து சவுந்தரராஜன் ஆக்கிரமிப்பு பண்ணி இடத்த காலி செய்ய மறுக்கிறான்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்ண போறோம். இதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் எல்லாருமே இதுக்கு உறுதுணையா இருக்காங்க. நாங்க சாலை மறியல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி எங்களுக்கு ஊர் உதவும்?
என்னை வெட்டி போட்டே போயிடலாம் ஒருத்தன். இப்பதான் செல்லே திறக்க முடியலையே, நியூஸ் பார்க்க முடியலையே. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதானே அதிகமா இருக்குது. இது இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். நான் இதை விட்டு இப்ப ஏச்சு போயிடுறேன். அப்படி இருக்கும்போது இவன் என்னை கொலை பண்றான், என்ன ஏதோ ஒண்ணு கையை வெட்டி போறான். நாளைக்கு என்ன ஊர் வந்து சாட்சி சொல்லும்? இந்த பொண்ணு வந்து நான் பார்த்தேன், இந்த வேணா வெட்டினா அப்படின்னு சொல்ல போதா ஊர் எங்களுக்கு சாட்சி? எங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் அந்த நாங்க உயிருக்கு நான் பயப்படல சார். என்ன கொலை பண்ணா என் வீட்டுக்காரர் என் புள்ள பாத்துப்பாங்க. எங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா சுவாமிநாதன், சிதம்பரநாதன், ரவி அவங்க தூண்டுதல்ல அந்த ஊரு இவங்க தான் பொறுப்பு. அது மாதிரி எங்க அண்ணன் உயிரோட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. எங்க அண்ணன் ஆயிரம் பேருக்கு சமமா இருந்தவர். எங்க அண்ணனை கொலை பண்ணிட்டு தான் இந்த வேலை நடந்துச்சு. அப்படி கொட்டா போட்டாங்கல்ல, எங்க அண்ணன் இருக்கும்போது அதே தெருவு தான் எங்க அண்ணன். அப்ப கொட்டா போடும்போது எங்க அண்ணன் உயிரோட இருக்கிறப்ப அந்த கொட்டாவை போட்டுருக்கலாம்ல. அவர் செத்த பிறகு ஏன் கொட்டாவை போடணும்? அதுவும் நாங்க இல்லாதப்ப இவங்க கொட்டா போட்டோட கான்செப்ட் எப்படி தெரியுமா இருக்கு என்னோட மைண்டுக்கு? ஒரு குடும்பம் பண்ணிட்டு இருக்காங்க, நாலு சுவர் வச்சு ஒரு குடும்பம் பண்ணி குடும்பம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வெளியூர் போயிருக்கும் போது அந்த வீட்டை உடைச்சி இன்னொரு ஃபேமிலி ரெண்டு பேரும் தங்கிட்டு நீங்களும் வாங்க குடும்பம் பண்றோம், நாங்களும் வாங்க குடும்பம் பண்றோம்.